Hi dear friends, welcome to M L M Promo Tamil channel. Today நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனி மனிதனோட லைஃப் ஸ்டைலையும் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துடைய கம்ப்ளீட் பிஸ்னஸ் பிளான் எக்ஸ்பிளனேஷனை தான் ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லைஃப்பில் பணம் சம்பாரித்து லைஃப்பில் செட்டில்ட் ஆகணுங்கிற மென்டாலிட்டி இருக்கக்கூடிய பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பு உங்களுக்கும் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த நிறுவனத்துடைய நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா REBORNX அப்படிங்கிறது அந்த நிறுவனத்தோட name, power by Unique Folk. So Unique ஃபோக்கஸோட one of the பார்ட்டாக தான் அந்த REBORNX அப்படிங்கிற நிறுவனம் வந்திருக்காங்க. சரி, இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான இன்கம் சோர்சஸ் நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம ஏர்ன் பண்ணலாம். அது எந்த மாதிரி இன்கம்லாம் இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆட்டோமேட் இன்டெலிஜென்ஸ் சிஸ்டத்தில் இந்த பிளானை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரி, அதாவது எம்எல்எம் இண்டஸ்ட்ரியிலே இல்லாத ஒரு நியூ கான்செப்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த REBORNX அப்படிங்கிற ஒரு நிறுவனம் கொண்டு வந்திருக்காங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நெட்வொர்க்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நல்ல இன்கம் இருக்குங்கிறது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து செய்கிறது மூலியமாக நம்மளோட லைஃப் ஸ்டைலும் நம்மளை சார்ந்து வரவங்களோட லைஃப் ஸ்டைலும் மாறுங்கிறது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை எடுத்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் உங்களோட ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ அது மாதிரியான ஒரு அற்புதமான வாய்ப்பு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒரு டிசிஷனில் தான் இருக்குது. உங்களோட லைஃப் ஸ்டைல் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறது. தென் அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சன்ட்டை நீங்கள் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளான் அவர் அவாய்ட் பண்ணவே மாட்டார். ரீசன் என்னன்னா, ஸோ இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா எந்த ஒரு பர்சனும் அவாய்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இன்கம் இருக்குங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அந்தளவுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கணும். அண்ட் குளோபல் வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனி மனிதனுடைய வருமானம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கான ஒரு கால்குலேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா போர் இன்கம். போர் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பீப்புள்ஸ் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு டாலருக்கும் குறைவாக தான் வருமானம் சம்பாதிக்கிறாங்க. அண்ட் லோ இன்கம் பீப்புள் வந்து ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் லோ இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு டாலர்லேருந்து இருபத்தஞ்சு டாலர் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. அடுத்து மிடில் இன்கம் அப்படிங்கிறது பதிமூணு பர்சன்ட். ஸோ டெய்லி இருபத்தஞ்சு டாலர்லேருந்து ஐம்பது டாலர் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. அப்பர் மிடில் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பர்சன்ட் மக்கள் டெய்லி ஐம்பது டாலர்லேருந்து நூறு டாலர் சம்பாதிக்கிறாங்க. High income seven percent people. So அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு டாலருக்கு மேலே சம்பாதிக்கிறாங்க. ஸோ இந்த நூறு டாலர் மேலே சம்பாதிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ அது போல் உங்களாலையும் இந்த நிறுவனத்தில் ஒரு நல்ல வருமானம் ஏர்ன் பண்ண முடியும். அந்த நைன் பர்சன்ட் செவன் பர்சன்ட் இருக்காங்களே அவங்கள போல் உங்களாலையும் இந்த REBORNX நிறுவனத்தில் ஏர்ன் பண்ண முடியும். அண்ட் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேருக்கு மணி மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு தெரியறது கிடையாது. அந்த மணி மேனேஜ்மெண்ட்டை வந்து என்ன, அது எப்படிலாம் நம்ம மூவ் ஆகுது, ஸோ நமக்கு எப்படி சக்ஸஸ் கொடுக்குதுங்கிறதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நான் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறேன். So what is money management? Money மேனேஜ்மெண்ட்னா first of all என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணுறீங்க, அதில் எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணுறீங்க, அண்ட் உங்களால் எவ்வளோ சேவிங் பண்ண முடியுது, அண்ட் இன்வெஸ்ட் எவ்வளோ பண்ண முடியுதுங்கிறது தான் ஸோ மணி மேனேஜ்மெண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிறோம். ஸோ நம்ம ஆயிரம் டாலர் மாதம் சம்பாதிக்கிறோம்னா ஆயிரம் டாலர் செலவு பண்ணுறோம். ஒரு லட்சம் டாலர் சம்பாதிக்கிறோம், ஒரு லட்சம் டாலர் நம்ம செலவு பண்ணுறோம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பை அதாவது என்ன இன்கம் வருதோ அந்த இன்கமில் செலவு தான் பண்ணுறாங்க. ஸோ வர இன்கமுக்கும் செலவுக்கும் தான் சரியாக இருக்கே தவிர அவங்களால வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பர்மனன்ட் சேவிங்ஸ் பண்ணுறது இல்லை. So one of the part peoples இப்படி தான் இருக்காங்க. சம் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி நல்ல சேவிங்ஸ் பண்ணுற பீப்புள்ஸும் இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மணி மேனேஜ்மெண்ட் நமக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதையும், ப்ளஸ் இதில் நீங்கள் எப்படி இன்கம் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ஈஸியாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா REBORNX அப்படிங்கிற நிறுவனம் நமக்கு என்ன ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா மணி மேக்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா tool for money management, money management பண்ணுறதுக்கான டூல்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க. அண்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா educate about money management, money மேனேஜ்மெண்ட்டோடைய full இன்ஃபர்மேஷன்ஸும் நமக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த நிறுவனத்தில் இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ நிறுவனங்கள்ல இணைந்திருக்கலாம். இணைஞ்சதன் மூலிமா ஏராளமான மணியும் நீங்கள் பே பண்ணி ஸோ ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கலாம், இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம், நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கலாம். பட் லாஸ்ட் ஒன் சான்ஸாக இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணக்கூடிய அமௌண்ட் ஃபைனலாக இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு நிறுவனத்திலும் போய்ட்டு பே பண்ணி பே பண்ணிட்டு நம்ம இருக்க போகிறது கிடையாது. ஸோ இதுலேயே உங்களோட எல்லா ஃபினான்ஷியல் நீட்ஸும் கம்ப்ளீட் ஆகுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. மூணு பேக் இருக்குது, twenty five, fifty, two hundred. So எல்லாமே டாலர் வைஸில் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ டேரெக்டாக வந்து நம்ம இந்த மூணு பேக்கேஜுமே எடுக்கிறதுனால எடுக்கலாம், இல்லைனா ரெண்டு பேக்கேஜ் எடுக்கலாம், இல்லை சிங்கிள் பேக்கேஜ் சிங்கிள் பேக்கேஜாக கூட நம்ம அடுத்தடுத்து போகலாம். எடுத்தவொன்னே டூ ஹண்ட்ரட் பேக்கேஜுக்கு உங்களால் போயிட முடியாது, ஸ்டெப் பை ஸ்டெப் வைஸ் தான் போகணும். ஆனால் இந்த REBORNX அப்படிங்கிற நிறுவனம் நமக்கு கொடுக்கக்கூடிய இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இண்டஸ்ட்ரி, அதாவது எம்எல்எம் இண்டஸ்ட்ரியிலே இல்லாத ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. பைனரி ஷிஃப்ட் இன்கம் இருக்குது, அண்ட் லெவல் ஷிஃப்ட் இன்கம் கொடுத்துருக்காங்க, டைனமிக் ஆட்டோபோட் இன்கம் இருக்குது, மேஜிக்கல் போட் இன்கம் இருக்குது, ஸ்பான்சர்ஷிப் இன்கம் இருக்குது. ஸோ இது ஒரு ஐந்து விதமான வருமானங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த ஐந்து விதமான வருமானங்களையும் உங்களுக்கு நம்ம கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது binary shift income. Binary shift income அப்படிங்கிறது நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் டாலராக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டாலராக இருக்கலாம், இல்லை டூ ஹண்ட்ரட் டாலராக இருக்கலாம், எதில் வேணாலும் நீங்கள் வரலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி ஸோ உங்களுடைய A leg A leg and B leg வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது டாலர் வருமானமாக கிடைக்கும். அதுவே வந்து ஐம்பது டாலராக இருந்தால் நாற்பது டாலர் கிடைக்கும், இரநூறு டாலராக இருந்தால் நூற்றம்பது டாலர் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் ஷிஃப்ட் இன்கம். ஸோ ஒரு நாளைக்கு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் ஏராளமான வருமானம் பண்ண முடியும். ஸோ இவ்வளோ தான் பண்ண முடியுங்கிறது கிடையாது. நீங்கள் சரியான முறையில் பண்ண தயாராக இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு நல்ல ஒரு வருமானம் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அதாவது ஒரு இரநூத்தி பத்து டாலர் வரைக்கும் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியும். இரநூத்தி பத்து டாலர்னா கால்குலேட் பண்ணிக்கோங்க, ஐஎன்ஆரில் பதினாலாயிரம் ரூபாய் கிட்ட வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைனரி ஷிஃப்ட் இன்கம் எப்படிலாம் ஒர்க் அவுட் ஆகுதுங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது ஒரு இப்போ இந்த நிறுவனத்தில் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எல்லா நபர்களுமே அவங்களுக்கான போர்ஷன்ஸை கொண்டு வந்துருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சம் பீப்புள் செய்வாங்க, சம் பீப்புள் செய்யாமல் போயிடுவாங்க. ஆனால் இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணி ஒரு லெக்கில் உங்களுக்கு பிஸ்னஸ் ஃபுல்லாக போயிட்டுருக்கு, ஆப்போனண்ட் லெக்கில் வந்து எந்த பிஸ்னஸுமே நடக்கலனா கூட இந்த ஒன் சைட் போகக்கூடிய லெக்கில் யாரோ ஒரு பர்சன் அவங்களோட லெஃப்ட் ரைட்டை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்கனாலே போதும், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ஷிஃப்ட் இன்கம் தான் அந்த நிறுவனம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலராக இருந்தால் டுவெண்ட்டி டாலர் டுவெண்ட்டி டாலர் கிடைக்கும், அனைத்து நபர்களுக்குமே கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிஃப்டி டாலரில் வந்து நாற்பது டாலர், அது டூ ஹண்ட்ரட் டாலர்னா ஒன் ஃபிஃப்டி டாலர்னு சொல்லிட்டு ஷிஃப்ட் இன்கம் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெவல் ஷிஃப்ட் இன்கம். இந்த லெவல் ஷிஃப்ட் இன்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, நமக்கு அதாவது நமக்கு இருக்கக்கூடிய லெவல் இருக்கு இல்லைங்களா, அந்த லெவல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லெவல் இன்கம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
நமக்கு லெவல் ஷிஃப்ட் இன்கம் வந்து இந்த நிறுவனம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. பைனரி இன்கம் மாதிரி லெவல் ஷிஃப்ட் இன்கமும் இருக்குது. இந்த லெவல் ஷிஃப்ட் இன்கமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக பெருமளவில் வருமானத்தை ஏர்ன் பண்ணலாம். கிட்டத்தட்ட எயிட் லெவல்ஸ்க்கு வந்து நமக்கு லெவல் ஷிஃப்ட் இன்கம் இவங்க கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடியது டைனமிக் ஆட்டோபோட் இன்கம். இது வந்து பார்த்திங்கன்னா குளோபலாக கம்பெனியில் நடக்கக்கூடிய சேல்ஸ்லேருந்து நமக்கு இன்கம் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம இந்த நிறுவனத்தில் இந்த டைனமிக் ஆட்டோபோட் இன்கம்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருமானம் ஏர்ன் பண்ணலாம். இதில் வந்து ஒர்க்கிங் அண்ட் நான் ஒர்க்கிங் இரண்டு விதமான வருமானமும் இருக்குது. ஸோ ஒர்க்கிங் இன்கம் அப்படிங்கிறதும் சரி, இந்த நான் ஒர்க்கிங் இன்கம் அப்படிங்கிறது ஸோ உங்களுக்கு ஏராளமான இன்கம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ லைஃப் லாங் இந்த பிஸ்னஸ் எவ்வளோ லாங் போதோ அவ்வளோ லாங் உங்களுக்கு இந்த இன்கம் கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி அவங்க கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்னா two into ten, so two மேட்ரிக்கில் ten level கொடுக்குறாங்க. ஸோ குளோபல் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அண்டரில் டூ பீப்புள் பிளேஸ் ஆகுறாங்க அப்படின்னா ஒரு பர்சனுக்கு அரை டாலர்னு சொல்லிட்டு டோட்டலாக ஒரு டாலர் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ டோட்டல் ப்ராஃபிட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஸ்பான்சருக்கு ஒரு அமௌண்ட் போயிடுது. பேலன்ஸ் ப்ராஃபிட் வந்து zero point ninety so dollar உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டாக கிடைக்குது. அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் மெம்பர்ஸ் வரும் பொழுது ஸோ உங்களுக்கு ஒரு பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை டாலர்னு சொல்லிட்டு ரெண்டு டாலர் டோட்டலாக கொடுக்குறாங்க. ஸோ டோட்டல் ப்ராஃபிட் இங்கே எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படின்னு வந்து பாருங்க ஒன்று புள்ளி எட்டு டாலர் எடுக்கிறீங்க. இது போல் கிட்டத்தட்ட வந்து வேணால் தொள்ளாயிரத்தி ஏழு டாலர் நீங்கள் நீங்கள் ஏர்ன் பண்ணுவீங்க. தென் அது இல்லாமல் உங்களுக்கு வந்து வேணால் சிக்ஸ்த் லெவலில் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த யூனிக் ஃபோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடி லாகின் பண்ணி கொடுத்துட்றாங்க. அண்ட் அது இல்லாமல் இது போல் இந்த தொள்ளாயிரத்தி ஏழு டாலர் எப்படி நீங்கள் ஏர்ன் பண்ணீங்களோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டைம் உங்களுக்கு வந்து ரீபர்த் ஐடி ஆகும். ஸோ ஆறு ஐடி திருப்பி ரீபர்த் ஆகும். அந்த ஆறு ஐடிக்கு இந்த மாதிரி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறு ஐடி இந்த இன்கம் எடுக்கும்போது அந்த ஒவ்வொரு ஆறு ஐடிக்கும் ஆறு ஆறு ஐடின்னு சொல்லிட்டு முப்பத்தாறு ஐடின்னு சொல்லிட்டு ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரீபர்த்து கன்சிஸ்டண்டாக நடந்துக்கிட்டே இருக்கும், இன்கம் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த twenty five dollar, fifty dollar, two hundred dollar. So அது தகுந்தாப்புல அதில் நம்ம இன்கம் நம்ம ஏர்ன் பண்ணுறோம். அதே ஃபிஃப்டி டாலரில் நம்ம வந்தோம்னா அதுலேயும் நம்ம இன்கம் ஏர்ன் பண்ணுறோம். ஸோ டூ ஹண்ட்ரட் டாலர்னா அதுலேயும் நமக்கு நான் ஒர்க்கிங் இன்கம் வந்துகிட்டு தான் இருக்குது. நான் ஒர்க்கிங் இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் the best கம்பெனியாக அந்த REBORNX அப்படிங்கிற நிறுவனத்தை நம்ம சொல்லலாம். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் பண்ணியிருக்காங்க, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரடுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான். இது ஒன்பதாயிரத்தி நானூற்றி எட்டு டாலர் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஐடிக்கும் ரீபர்த் இருக்குது, நான் ஃபஸ்ட்டு சொன்னது போல். அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடியது fourth income, magical boat income. Magical boat income அப்படிங்கிறது இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் ஒரே ஒரு பேர் ஒரு தடவை மேட்ச் பண்ணிட்டா போதும். ஸோ இந்த மேஜிக்கல் போட் இன்கமில் வந்துருவீங்க. ஸோ மேஜிக்கல் போட் இன்கமில் உங்களை போல் யாரெல்லாம் மேட்ச் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே இதுக்குள்ளே நுழைஞ்சிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றறுபத்தெட்டு டாலர் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க. இது ஒன்ஸ் கிடையாதுங்க. ஸோ இதை ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா sponsor income. So sponsor income அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு மெம்பரை நம்ம டேரெக்டாக இன்ட்ரோ பண்ணுறதுனால கிடைக்கக்கூடிய இன்கம் தான் ஸ்பான்சர் இன்கம். இந்த ஸ்பான்சர் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா டென் லெவலுக்கு நமக்கு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பேக்கில் வராங்களா இல்லை எந்த பேக்கில் வந்தாலும் சரி ஒவ்வொரு பேக்குக்கும் எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா கிராண்ட் டோட்டல் வந்து அறுநூற்றி எழுபத்தி ஒம்பது டாலர் உங்களால் இங்கே ஏர்ன் பண்ண முடியும். இது ஸ்பான்சர்ஷிப் இன்கம். அண்ட் கம்பெனியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது கிளியராக படிச்சு பாருங்க. அண்ட் ஒரு பெஸ்ட் பிளான் இது. ஸோ கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க, நல்ல இன்கம் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். மோர் இன்ஃபர்மேஷனுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு ஃபர்தர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. Thank you for வாட்சிங் this video.